மிகவும் 24 மணி நேரமாக தறி ஓட்டினா மட்டும்தான் சாப்பாடு.
சரிங்க.
அந்த மாதிரி நிலைமையில் இருக்கிற ஒரு குடும்பத்துக்கு வாக்கு பார்க்குறோம். ஐயா கோபாலையா, சகல சித்தரையா, பைரவ சித்தரையா, 18 சித்தரையா, நவகோடி சித்தரையா, வழக்காளியம்மா, நாகாத்தம்மா, பண்ணாரியம்மா, பாளையத்தம்மா, எல்லாரும் எனக்கு வந்து 18 சித்தர்களும் நவகோடி சித்தரும் முக்கோடி தேவர்களும் முன்ன வந்து உன் பேர் சொல்லுங்கண்ணே.
முருகனுங்க.
முரளியா?
murugan murugan.
murugan. முருகனோட அருள், அவனோட குலதெய்வத்தோட அனுகிரகம் இருக்குதா முருகனுக்கு?
murugan.
மனைவி பேர் சொல்லுப்பா.
அமுதாங்க.
murugan அமுதா குடும்பத்துக்கு அவங்க குலதெய்வத்தோட அனுகிரகம் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத முதல் பார்க்குறோம்.
ஆ சரிங்க.
ஓம் நமச்சிவாயா போற்றி கோபால் சித்தரையா, குலதெய்வத்தோட அனுகிரகம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது முதல் கேள்வி. அப்பப்போ வந்து உங்களோட குலதெய்வத்தோட வந்து முன்னோர்களோட குலதெய்வத்தோட அனுகிரகம் வந்து இருக்குது. ஆனால் வீட்டுக்கு நீங்கள் இருக்கிற வீட்டில் இருக்குதான்னு கேட்டால் அதை மட்டும் பார்க்கலாம்.
சரி.
குலதெய்வத்தோட அனுகிரகம், முன்னோர்கள் அனுகிரகம், முன்னோர்கள் அனுகிரகம் இருக்குதா murugan அமுதா குடும்பத்துக்கு, அதையும் பார்க்குறேன்.
ஆ சரி. ஆ. முன்னோர்கள் சாபம் இருக்குங்களா என்ன வழி?
அப்பா, முன்னோர்கள் சாபத்தீடு இருக்கா? அது 100% இருக்குது. குலதெய்வத்தை கூட அனுகிரகம் கூட கொஞ்சம் கொஞ்சம் வந்து போகுது உங்களுக்கு.
சரிங்க.
ஹலோ,
ஆ சொல்லுங்க.
குலதெய்வத்தோட அனுகிரகம் கூட வந்து வந்து போகுது. ஆனால் முன்னோர்கள் சாபம் உங்களுக்கு வந்து நீண்ட காலமாகவே இருக்குது.
சரிங்க. நீண்ட காலமாவும் இருக்குதுங்க.
ஆமாம், அது போகவே இல்லை.
சரிங்க. அது போகலைங்க.
கோபாலையா, இந்த கொடுமுடியில் போய் இந்த அந்த சேகரையா ஐயர்கிட்ட போய் உட்கார வச்சு இந்த பூஜை செஞ்சால், மகுடீஸ்வரன் கோயிலில் செஞ்சால், கொடுமுடியில் செஞ்சால் இந்த காரியம் murugan அமுதாவோட குடும்பம் வளர்ச்சி ஆகுமா? கோபாலையா, வளர்ச்சி அடையுமா?
வளர்ச்சி அடையுமா?
கண்டிப்பாக அங்கே போய் செய்யலாமா? நீங்கள் உறுதுணையாக செஞ்சு கொடுத்தா நல்ல மாதிரியாக அவங்க குடும்பம் காப்பாற்றப்படுமா? கண்டிப்பாக அதுக்கு ஒரு நல்ல அனுகிரகம் கிடைக்குமா? 100% கிடைக்கும்.
100% கிடைக்குங்க.
ஆமாம், அங்கே போய் ஒரு தரம் நீ இடையில எப்போ வேணால் ஒரு 15 நாள் கழிச்சு கூட அப்பா இறந்த டேட்டை வச்சு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த காரியம் சித்தியாகும்.
அதான் அப்போ பேரு போட்டோ வச்சு போட்டுங்க.
ஆமாம், அதை வச்சு கூட பண்ணலாம், தப்பு இல்லை. அப்படி செஞ்சு அப்பாவோட ஃபோட்டோ வச்சு அவங்க தாத்தா பாட்டி அவங்களோட ஃபேமிலியெல்லாம் பேரை சொன்னால் அது கிடைக்குமா? கண்டிப்பாக நல்ல காலம் பிறக்குமா அப்படின்னு வாக்கு கொடுத்துருக்குறாங்க.
சரிங்க.
அப்படி செஞ்சால் நல்ல மாதிரியே கிடைக்குன்னா எனக்கு ஒரு உத்தரவாதம் கொடுங்க ஐயா.
சரிங்க.
100% செய்யி.
சரிங்க.
அப்பா அம்மா பேரை சொல்லி அந்த திதி நாள் எப்போ வருதுன்னு பார்த்துட்டு செக் பண்ணி அதை செஞ்சின்னா உனக்கு நல்ல காலம் இருக்குது.
சரிங்க. எந்த மாசத்துக்கு போலாங்க?
செய்யலாமா இல்லை இடப்பட்ட நாளில் செய்யலாமா அப்படின்னு ஒரு கேள்வி. இடப்பட்ட
ஆமாங்க.
நாளில் வெள்ளிக்கிழமை நாளில் செஞ்சால் ஒரு மாற்றங்கள் வருமா? வெள்ளிக்கிழமை நாளில் செஞ்சால் ஒரு மாற்றம் வருமா? வெள்ளிக்கிழமை நாள் செஞ்சால் மாற்றம் வரும்னா எனக்கு சொல்லுங்கள். சரி, அமாவாசையிலே தான் செய்யணுமா? சரி, ஆடி அமாவாசையில் செஞ்சால் அந்த பித்திருதோஷம் தீருமா? ஆடி அமாவாசையில், இந்த அமாவாசை செய்ய முடியாதுன்ட்டாரு. ஆடி அமாவாசையில் அந்த பித்திரு தோஷத்தை தீர்க்க முடியுமா? சரி, கண்டிப்பாக அப்படி செஞ்சால் நல்லா இருக்குன்னா எனக்கு ஆடி அமாவாசையில் செஞ்சிடறேன். நான் அடியோட அந்த போர்க்காலத்தாலேயே அந்த பீடையெல்லாம் பிடிச்ச பீடையெல்லாம் போகட்டும்.
ஆடி அமாவாசை அன்னைக்குங்க.
ஆடி அமாவாசை அன்னைக்கு
சரிங்க.
உறுதியாக செஞ்சால் காப்பாற்றுவாங்க, உறுதியாக நம்பி செய்யலாம் ஆடி அமாவாசையில்.
நம்பி செய்யலாங்க.
ஏன்னா 18ல் போர்க்காலம்,
ஆமாங்க.
அந்த போர்க்காலத்துலேயே அந்த ஆடி அமாவாசையில் நம்ம செஞ்சால் நம்ம காலம் கண்டிப்பாக 100% நல்லாகும்.
நம்மளோட காலம்
பாரு, ஓகே சொல்லிட்டாங்க.
சரிங்க.
ஆடி அமாவாசையில் நீ 100% நீ எதிர்பார்க்காத.
சரிங்க.
உங்கள் குடும்பத்தோடு போய் உக்காந்து கொடுமுடியில் மகுடீஸ்வரன்ட்ட உக்காந்து உன்னோட காரியத்தை முழுமையாக ஒரு ஏகத்தை வளர்த்தி ஒரு குடம் தண்ணி பிள்ளையாருக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அங்கேயே நாட்டு மாடை சொல்லி அவுத்திக்கிற வாழைப்பழம் கொடுப்பாங்க.
சரிங்க.
அதுக்கு மேலே அந்த பிண்டத்தை எடுத்துகிட்டு போய் ஒரு 34 பிண்டம் பிடிச்சி தருவாங்க.
சரிங்க.
அந்த 34 பிண்டத்தையும் கொண்டு போய் அந்த எள்ளும் பாலும் கொண்டு போய் அந்த கங்கையில் முழுமையாக விட்டுட்டு
சரி. சரிங்க.
அந்த மகுடீஸ்வரனை போய் இந்த மாதிரி நீ மகட சோழ இடத்துல நீ இருக்கிறப்ப எங்கள் குடும்பத்தை ஒரு வளர்த்தி கொடுப்பான்னு சொல்லி அந்த கோயிலை வணங்குனீங்கன்னா உன்னோட காலம் பிரகாசமாக இருக்கும்.
சரிங்க.
ஏன்னா என்ன 30 நாள், ஏன்னா நாலாம் அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அமாவாசை, அதில் ஒரு 30, இதில் ஒரு 5, 35 நாள் நீ பொறுமையாக இருந்தீங்கன்னா உன் காலம் ஐயா. அதுக்கு பிற்பாடு murugan அமுதாவோட குடும்பத்துக்கு இந்த பூஜையெல்லாம் செஞ்சுட்டு இந்த வெள்ளிக்கிழமை அமாவாசை அவன் குலதெய்வத்துக்கு போனால் அனுகிரகம் கிடைக்குமா?
சரி. கிடைக்குமா?
அமாவாசையில் கண்டிப்பாக அவனோட குலதெய்வத்துக்கு போனால் அனுகிரகம் கிடைக்குமா? 11 விளக்கு, 11 திரி, 100 மில்லி விளக்கெண்ணெய், 2 செவ்வாழை பழம், ஒரு செட்டு வெத்தலை பாக்கு, ஒரு தேங்காய், ஊதுபத்தி கற்பூரத்தை வச்சு அவன் வழிபட்டானா அந்த அனுகிரகம் இங்கே குலதெய்வத்தோட அனுகிரகம் முழுமையாக கிடைச்சிருமா?
சரி.
murugan குடும்பத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் ஐயா.
கண்டிப்பாக கிடைச்சிடும்.
சரிங்க.
சூப்பரான பூஜை. நீ உன் குலதெய்வத்துக்கு அமாவாசை அன்னைக்கு இப்போ வெள்ளிக்கிழமை செஞ்சினா உன்னோட 11 விளக்கு விளக்கெண்ணெயில் விளக்கு போட்டு உன் குலதெய்வத்தை கூப்பிட்டு அழைச்சின்னா உன்னோட காரியம் மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகும்.
சரிங்க. சரிங்க. சரி.